கருத்துரை அந்தகன் தன்போல் அசுரன் வரத்தின் உலகத்து உயிர்களை எல்லாம் வருத்தஞ்செய்தான் என்று வானவர் வேண்ட குருத்துயர் சூலம் கைகொண்டு கொன்றானே. கருத்துரை அந்தகன், அந்தகன்னா விழிப்பார்வையற்றவன். கருத்துரை அந்தகனாவது அறிவிலே இருக்கிற பார்வையற்ற தன்மை, அறிவு கண் கொண்டு நோக்காமை, அறியாமை. அந்தகன் தன்போல் அசுரன், இந்த கருத்துக்குடனை போன்ற ஒரு அசுரன் அந்தகாசுரன். இவன் தான் பெற்ற வரத்தின் வலிமையால் உலகத்து உயிர்களை எல்லாம் துன்புறுத்துகிறான் என்று தேவர்களெல்லாம் சென்று ஈசனிடம் முறையிட பெருமானும் தன் மூவிலை சூலத்தால் அசுரனை கொன்று அழித்தான். குருத்துயர் சூலம், திரிசூலம், நீண்டு சுடர்விடும் மூன்று பிரிவாக இருக்கிற சூலாயுதம். இங்கே அறியாமை அசுரனாகவும் அதை அழிக்க வல்லது ஞானமாகிய சூலாயுதமாகவும் உருவகப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த அறியாமை அரக்கன் அழிய இறைவன் அருள் வேண்டும் என்பதை சுட்ட வானவர் வேண்ட என்று கூறப்பட்டது. அந்தகாசுரனை அழித்த தலம் திருக்கோவலூர்.